அடுத்த செய்தியாக பலதார மணம் அப்படிங்கிறது ஒரு நாகரீக மனிதர்களிடையே அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை அப்படிங்கிற கருத்து நிலவி வருகிறது. அஸ்ஸாம் மாநில அரசு இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பலதார மன தடை சட்டத்துக்கான மசோதாவை சட்டசபையில் நிறைவேற்றி இருக்கிறார்கள். அதில் இன்வால்வ் ஆகிறவங்களுக்கு 10 ஆண்டு சிறை தண்டனையும் அந்த மாநில முதல்வர் அதுக்கான விஷயத்தை அறிவிச்சிருக்காரு. இதில் 2 பேருக்கு மட்டும் எக்ஸெப்ஷன் கொடுக்குறாங்க. பழங்குடி இன மக்கள், அப்புறம் வந்து சட்டப்பிரிவு இருக்கக்கூடிய அட்டவணை பிரிவில் வரக்கூடிய சிறப்பு அவர்கள், இவங்க இருவர்களுக்கு மட்டும் அதை நீக்கம் போக மற்ற அனைத்து மதத்தினருக்கும் பொதுவானதாக இந்த பலதார மன தடை சட்டத்தை அஸ்ஸாம் அரசு அறிவிச்சிருக்குன்னு செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நம்ம நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு வந்த காங்கிரஸ் அரசாங்கம் நம் நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தையே மதத்தின் அடிப்படையில் பிரித்தது. அப்ப அந்த மாதிரி மதத்தின் அடிப்படையில் சிவில் சட்டம் இருக்கக்கூடாது என்றுதான் யூனிஃபார்ம் சிவில் கோட் UCC, பொது சிவில் சட்டம். அப்பதான் மதத்தின் அடிப்படையில் உங்களுக்கு வந்து பாகுபாடு இருக்காது. இல்லாட்டி இப்ப பாருங்க, ஒரு ஹிந்து ரெண்டாவது திருமணம் பண்ணா சட்டப்படி குற்றம் இல்லைங்களா?
குற்றம்.
ஒரு முஸ்லீம் குற்றம் கிடையாது. அப்ப ஒரு ஹிந்து வந்து ரெண்டாவது திருமணம் பண்ணுகிறார் என்பதற்காக அவருக்கு வந்து தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு நீதிபதி அவர் 3 ஒய்ஃப் கல்யாணம் பண்ணியிருக்காரு வச்சுக்கலாம்.
அந்த நீதிபதி
நீதிபதி சும்மா ஒரு ஒரு அசம்ஷன், ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி. அப்ப 3 மனைவிகளை திருமணம் செய்து கொண்டிருக்கிற ஒருத்தர் ரெண்டாவது மனைவியை திருமணம் செய்வதற்காக ஒருத்தர் தண்டிக்கக்கூடிய ஒரு அதிகாரம் இந்த நாட்டிலே கொடுக்க முடியும், இருக்க முடியும் அப்படின்னா அது பெரிய ஹம்பக் இல்லை. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. ஏன்னா ஒன்லி காரணம், ஒரே ஒரு ரீசன் என்னன்னா இவர் முஸ்லீம், அவர் ஹிந்து. அப்போ மதத்தின் அடிப்படையில் சட்டங்கள் மாறிவிடும். எப்படி இந்த மாதிரி மாற முடியும்? கரெக்டுங்களா? ஆகவே இதே வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கான ஒரு முதல் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா நான் பார்க்குறேன். இப்போ நீங்க பாருங்க, இதை வந்து இது இது வந்த மசோதா தாக்கல் ஆகும் போதே வந்து பல இடங்கள்ல பெண்கள் மத்தியில வந்து சர்வே, குறிப்பா முஸ்லீம் பெண்கள் மத்தியில சர்வே எடுத்திருக்காங்க. அதுல 85% of the Muslim women supported this. அங்க எடுக்கல, மற்ற மாநிலங்கள்ல மத்திய பிரதேஷ்ல இந்தூர்லாம் எடுத்திருக்காங்க, போய் எடுத்திருக்காங்க.
எங்க மாநிலத்துல வரலாமா அப்படிங்கிற மாதிரி வரணும்.
வரணும் அதுக்காக நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படியா, நிச்சயம் அது கரெக்ட் அப்படின்னு 85% of the Muslim supported this. இதுல என்ன நீங்க கவனிக்கணும்னா, பல முஸ்லீம் பெண்கள் பயப்படுவாங்க சொல்றதுக்கு, ஏன்னா அந்த சமூக அமைப்பு அந்த மாதிரி. அப்படி இருந்த போதும் கூட 85% சொல்லியிருக்காங்க.
85%
அதுல இன்னும் 87% என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படி வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணக்கூடியவனை கடுமையா தண்டிக்கணும். இதே வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரிக்டா வந்து சட்டம் தன்னுடைய கடமையை செய்யணும் அப்படி சொல்லியிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்காங்க அந்த சமூகம், பெண்கள். யோசனை பண்ணி பார்த்தீங்களா? வெளியில சொல்ல முடியாத, வாய் பேச முடியாத ஊமைகளாக மனத்துக்குள் தவித்திருக்கிறார்கள் முஸ்லிம் பெண்கள் இந்த பலதார மனத்தினால. இத்தனை நாள் அத்தனை அவங்களுடைய தவிப்பு அது.
ஆகவே முஸ்லீம் பெண்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் நினைக்கிறேன்.
ரிலாக்ஸ், ரிலீஃப்.
ரிலாக்ஸ் உண்மையிலேயே. ஆமா. இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து முஸ்லீம்களுடைய அடிப்படை உரிமை, எங்களுடைய மத உரிமையில நீங்க தலையிட்டீங்க.
தலையிடுறீங்க.
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா உலகத்திலேயே இன்னைக்கு வந்து நம்பர் 1 இஸ்லாமிக் கண்ட்ரி என்று தன்னை பறைசாற்றிக் கொள்ளக்கூடிய கண்ட்ரின்னு பாத்தீங்கன்னா இந்தோனேஷியா வந்து ஜனத்தொகையில பெருசு, உலகளவுல முஸ்லீம் பயங்கரவாதிக்கெல்லாம் ஊக்குவித்து எல்லா உதவியும் பண்ணக்கூடிய பெரிய கண்ட்ரினா துருக்கி.
இந்தோனேஷியா.
இன்னும் சொல்ல போனோம்னா இப்பதான் நம்ம பாகிஸ்தான், சவுதி அரேபியான்னு பேசுறோம். இந்த முதல் உலக போர் சமயத்துல பாத்தீங்கன்னா உலகத்திலே மிகப்பெரிய ஒரு இஸ்லாமிக் எம்பையர்னா ஒட்டோமான் எம்பையர் தான் துருக்கின்னு மாறுது. மிகப்பெரிய இஸ்லாமிய சாம்ராஜ்யம். அதை துருக்கியை தான் தன்னை பெருமையா சொல்லிக்குவாங்க. இங்க நாட்டு படையெடுத்து வந்த அந்த முஸ்லீம் இன்வேடர்ஸ் எல்லாம் நாங்க துருக்கில இருந்து வந்திருக்கோம் பெருமையா சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட துருக்கியோட ஒன்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கிறேன் என்று சொல்ல அந்த முஸ்லீமுக்கு துருக்கன் என்று பேர் வைத்து மேலை துலுக்கன் என்று பாரதியார் பாடுறார்.
அப்படிங்க.
மேற்கிலிருந்து துலுக்கனோட உன்னுடைய ஐடென்டிஃபை பண்ணிக்கிறியே அப்படிதான் துலுக்கங்கிற பேரே வந்தது.
ஓ, அந்த டர்க்கிங்கிற இதுலேருந்து தான், அந்த ட்ரக்கோடு தான்.
அது துருக்கோட நீ ஏன் ஐடென்டிஃபை, துருக்கன் தமிழ்ல அப்படிதான் சொல்றாங்க. அப்ப அப்படிப்பட்ட துருக்கியே அவன் என்ன பண்றான்னா கம்ப்ளீட்லி பிளாண்ட் பாலிகமி. என்ன சொல்றான், இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் அப்படி சொல்றான். நம்ம வந்து சோசியலிஸ்ட் என்னமோ எல்லாம் வருது இல்ல, செக்குலர் டெமோக்ராட்டிக் இப்படி நம்ம சொல்றோம்.
டெமோக்ராட்டிக், சோசியலிஸ்ட், செக்குலர்
ஆனா சொல்றான் அவனுடைய கான்ஸ்டிடியூஷன்ல இஸ்லாமிக் ரிப்பப்ளிக்னு சொல்லக்கூடிய துருக்கியிலே பாலிகமி கிடையாது, பலதார மணம் கிடையாது.
பாலிகமி கிடையாது.
அப்ப இஸ்லாம் அங்கீகரிக்கல அப்படின்னு சொல்லணும். துனிசியால கிடையாது, அல்பேனியால கிடையாது, கொசோவா கிடையாது, சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் இல்ல முஸ்லீம் கண்ட்ரிஸ் கிடையாது. அதே போல இந்தோனேஷியால கோர்ட்ல போய் நீ வந்து அபிடவிட் கொடுக்கணும், என்னுடைய முதல் ஒய்ஃபுக்கு இந்த காரணத்தால அவங்க நான் வந்து ரெண்டாவது ஒய்ஃபு கல்யாணம் பண்றேன், முதல் ஒய்ஃபு ரெண்டாவது ஒய்ஃபுக்கு கல்யாணம் பண்றதுக்கு அப்ஜெக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணி முடிச்ச பிறகுதான் நீங்க வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணவே முடியும். இந்தோனேஷியா நீங்க சொன்னபடி பிக்கெஸ்ட் முஸ்லீம் கண்ட்ரி, சும்மா போய் யாரும் பண்ணிட முடியாது, அது வித் வேலிட் ரீசன்ஸ். இதே போல வேலிட் ரீசனோட தான் நீங்க வந்து இதே போல மற்ற முஸ்லீம் நாடுகள் Egypt, Pakistan, Morocco, Syria, Jordan, இதுல எங்க ரெண்டாவது வைஃப் பண்ணா இந்த மாதிரி ஸ்ட்ரிக்ட் கண்டிஷன்ஸ் வச்சிருக்காங்க. அப்ப எல்லா முஸ்லீம் நாட்டிலையும் வந்து பலதாரமான எல்லா அப்படியே கிடையாது. சொன்னோம்னா சில ஆப்பிரிக்க நாடுகள்ல இன்னும் வந்து அவங்கள கல்வி அறிவில் பின்தங்கி இல்லை, பொருளாதாரத்துல பின்தங்கி இல்லை, இன்னைக்கு மாடர்ன் டெக்னாலஜியே போகாத அப்படிப்பட்ட முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஆப்பிரிக்க நாடுகள்ல பலதாரமணம் இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு போகணும்னு நினைக்கிறாங்களா அவங்க?
உங்களுடைய கேள்வி இதுதான். நீங்க சொல்ல நாகரிக உலகத்துக்கு வரும்போது மாத்திக்கணும் இல்லையா? அதனால ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனோம்னா அடுத்த ஆண்டு தேர்தல் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ரிஸ்க் தான் இது. ஆனாலும் அவர் வந்து
பெரிய ரிஸ்க், பெரிய ஒரு பாராட்டணும். யாருமே வந்து இந்த மாதிரி எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்னு பேசாம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க.
தைரியமான
ஆனா அப்ப கூட நாட்டுக்கு நல்லது எதுவும் செய்ய துணிச்சலா இருக்கக்கூடிய அவரை பாராட்டணும். பெரிய ஹீரோ அவர் தான். இன்னைக்குள்ள சிஎம்லேயே எனக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் அவர் தான் கொடுப்பேன். ஆகவே இது நல்ல ஒரு முயற்சி. இதே முயற்சி வந்து நாட்டுக்கே முன்னுதாரணமாக அமையக்கூடும். நாட்டில் வந்து யூனிஃபார்ம் சிவில் கொடுவதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும் நினைக்கிறேன். அதனால அவருக்கு நம்முடைய பாராட்டுதல்கள், வாழ்த்துக்கள்.